அடுத்தது டங்ஸ்டன் ஊரான மேலூரில் வந்து stalin போயிருக்கார். அங்கே யாரும் கூப்பிடல. காலி கால் காரி காரி துப்புறான், கழுவி கழுவி ஊற்றுறான் அவ்வளோ பேர். என்னென்னா அவன் புரிஞ்சுக்கிட்டான். இவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், நாங்கள் சொல்லித்தான் ரத்து பண்ணாங்க. அவன் புரிஞ்சுக்கிட்டான், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் எங்களுடைய போராட்டம் பலமானோன்னு பயந்துட்டீங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் பயந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. உடனே நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்லி கொடி தூக்கிக்கிட்டீங்க. உங்கள் அப்பா அது அப்படியே. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு, நாளைக்கு நான் போகிறேன் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு, ஒரு பத்து பதினையாயிரம் பேர் மேலே கேஸை போடு, நீ போடுற மாதிரி போட்டு அறிவு போட்டு நான் இங்கே போய் அதை ரத்து பண்ணுறேன்னு சொல்லிடுறேன், அப்போ தான் கை தட்டுவாங்க அப்படின்ட்டு நேற்று அறிவிச்சிட்டாங்க. பத்தாயிரம் பேர் பதினையாயிரம் பேர் மேலே வழக்கு அப்படின்னு. எஃப்ஐஆரை காமிக்க சொல்லுங்கள், சும்மா பொருடா. அப்போ தான் எல்லோரும் வாழ்கன்னு சொல்லுவான்ட்டு எப்போ அங்கே போனால் எல்லாம் கருப்பு கொடி காமிக்க ஆரம்பிச்சிட்டான். உங்களுக்கு வெளியில் திரும்பி போங்கிறான். உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டார், பதினையாயிரம் வழக்கையும் வாபஸ் அப்படின்னு ஊரை ஏமாற்றி அனௌன்ஸ் பண்ணிட்டார். அது அனௌன்ஸ் பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு, மாற்றிட்டார், இப்போ நான் தான் காரணம் ரத்தானதுக்குன்னு. இப்போ என்ன சொல்லிட்டார், மக்கள் புரட்சியே காரணம், இல்லைன்னா உதப்பான்ல இங்கே இருக்கிறோம், அதனால் மக்கள் எதிர்த்தாங்க, அந்த புரட்சியால் தான் இது கேன்சல் ஆச்சு அப்படின்னு அங்கே போய் பேசியிருக்கார். அதுக்கடுத்தது அங்கேயே சொல்லியிருக்கார், உங்கள் வீட்டு பிள்ளை எங்களை ஆதரியுங்கள் அப்படிங்கிறது. மேலூரில் டங்ஸ்டன் அந்த இதுக்குள்ள மேலூர் எப்படின்னா கக்கனோட ஊர், நேர்மையான ஆள். இவங்க அப்பா கக்கனை வந்து ச இதான ஓபி ராமனை நிற்க வச்சு தோக்கடித்து கேவலப்படுத்தினார். அதுக்கே மேலூர் மக்கள் உங்களை மன்னிக்கக்கூடாது, மன்னிக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டு பிள்ளைன்னு உங்களை போய் சொன்னீங்கன்னா அவங்க அவங்கள உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் stalin. நீங்கள் பண்ணுற கக்கனுடைய பாவம் உங்களை மன்னிக்காது. கக்கனை எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்தில் தோக்கடித்து குளிர் காய்ச்சிங்க, பாவம் அந்த மனுஷன் ரப்பர் செருப்பை போட்டுட்டு கா இது ம மந்திரி ரூமை மூடிட்டு அப்படியே தலை குனிஞ்சு போனார் தோத்த ஒன்று. அந்த பாவமே உங்களை விடாது. மேலூர் மக்கள் ஆதரவு நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொன்னாலும் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொன்னாலும் உங்களுக்கு நிச்சயமாக ஆதரவு இருக்காது அப்படிங்கிறத மேலூர் மக்களின் சார்பாக நானே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். வேஸ்ட்டாக வேஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்தது நம்ம நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதி சொல்கிறாரு, பெரியார் வந்து கவுன்சிலராக கூட ஆனது ஆக ஆசைப்பட்டதில்லை. ஈவேரா கவுன்சிலராக கூட ஆக ஆசைப்பட்டது இல்லையா? ஏன் ஆசைப்பட்டதில்லை? சாமியை சிலையில் பூரா செருப்பால் அடித்தா டெபாசிட்டே கிடைச்சிருக்காது. அவர் போய் ஓட்டுக்கணுன்னா எவன் போடுவான்? ஒருவே போட்டிருக்க மாட்டான். அதனால தான் அவர் போய் எலெக்ஷனில் நிற்கலை. அதுக்கு ஒரு க ஒரு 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 ஊருக்கு ஐம்பது பேருக்கு மேலே இருந்ததில்லை அந்த கட்சியில். அதனால் என்னமோ அவருக்கு மக்கள் செல்வாக்கு ரொம்ப தான மாதிரி நம்ம நாட்டு வக்கீல் சொல்கிறாரு, அவர் கவுன்சிலராக கூட நின்று நின்று பார்த்துருக்க வேண்டியது தானே, அப்போ தானே தெரியும் உங்கள் ஈவேராவோட செல்வாக்கு.
இப்போ இந்த இவர் மாதிரியே நம்ம துரைமுருகன் மாதிரி இந்த துரை வைகோ நேற்று முளைத்த காளான் அவர் சொல்கிறார் என்னென்னா, ஈவேராவை பேசினவங்க இழிபிறவுகள்.
தந்தை பெரியார் இழிவுபடுத்துவோர் யாராக இருந்தாலும் அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான், அவன் ஈனப்பிறவிதான்.
அதுதான் சொல்கிறேன், உங்களை விட இழிபிறவிகள் இருக்காங்க. ஒரு கொள்கைக்காக கட்சியை ஆரம்பிச்சுட்டு திமுகவை எதிர்த்துட்டு திரும்பி அவங்க காலிலே விழுந்து எம்பி சீட்டு வாங்கி ஜெயிக்கிற நீங்கள் இழிபிறவு இழிபிறவிகளா? ம் ஈவேராவுடைய தப்பான கொள்கைகளை விமர்சித்து பேசும் மற்றவர்கள் இழிபிறவிகளா? இழிபிறவிலேயே நான் இப்படி இழிபிறவிகள் நான் பார்த்ததே இல்லையா. இப்படியா போய் காலில் விழுவீங்க? ஸ்டாலின்ட்ட எத்தனை குற்றச்சாட்டு சொன்னார் உங்கள் அப்பா. சாதி பச்சா கொலைக்கே காரணம் அவர்னு சொன்னார். கருணாநிதியுடைய ஜாதி பேரை சொல்லி எவ்வளவு அசிங்கமாக விமர்சித்தார். எந்த முகத்தோடு போய் அவங்க காலில் விழுந்துட்டு எம்பி சீட்டை வாங்கிட்டு ஒன்றா நம்பர் இழிபிறவிகள் நீங்கள் நீங்கள் என்னடான்னு கேட்டால் ஈவேராவை பேசுபவர்கள் இழிபிறவிகள்னா உங்கள் உங்கள் திராவிட இதில் வந்த எல்லாமே இழிபிறவிகள் தான். உங்கள் தலைவர்லேருந்து இதில் அண்ணாதுரையை தவிர, அண்ணாதுரை தான் கொஞ்சம் நேர்மையாக இருந்தார். மற்ற எல்லாருமே ஒரே கூ கா காமராஜர் சொன்னபடி ஒரே குட்டையில் உரிய மட்டை. எம்ஜிஆர் அதில் விதிவிலக்காக இருந்து உங்களை விட்டு வெளியில் வந்தார். அதனால தான் திராவிடம் பிழைத்தது. இது இன்னைக்கு வர அதில் ஆட்சியில் வந்துக்கிட்டு இருக்குன்னா எம்ஜிஆருங்கிற நல்ல மனிதர் வெளில வந்தார். அதனால் மக்கள் அவரை சப்போர்ட் பண்ணாங்க. இல்லைன்னா அப்போவே உங்களை இழுத்து மூடி காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க, தேசிய கட்சிகள் வந்து ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. அவர் தான் காப்பாற்றினார். இப்போ இனி stalin இருக்க இருக்க வந்துட்டதுனால திரும்பி திராவிடத்தின் வரலாறு இத்துடன் மூடப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. துரை வைகோ என்ற நேற்று முளைத்த காளானுடைய பேச்சுக்கு என்னுடைய கருத்து இதுதான்.